எல்லாம் ஒரு பா ஒரு பார்த்து பார்த்துட்டு வந்துட்டேன் எல்லாத்தையும். அடிக்கடி வரவா போகிறீங்க? எனக்கு குருட்டடி இன்னைக்கு.
உருட்டடியே.
ஆ அன்றைக்கி அதுவோட ஏதோ ஒரு காரணம் அப்படியே போயிட்டேன் நான். அப்படியே இதுக்கு சரி எப்போ போகலாம் அப்படின்னு. என்ன வேலை இங்கே நமக்கு, என்ன வேலை இங்கே? ஆனால் வேலை இருக்குது, நம்ம முயற்சி பண்ணால் எல்லாம் பண்ணலாம். இதே அப்படியே அப்புறம் ஸ்பேஸ் ட்ராவலில் எப்படி, இந்த ட்ராவல் எப்படின்னா ஸ்பேஸ் ட்ராவல் நம்ம எய்மே அவர் எய்மே ஸ்பேஸ் ட்ராவல். ம் ஆ
ஆ சிவானந்தையும்
இதெல்லாம் இதை பார்த்தாலும் ஒன்றும் ஸ்பேஸில் வீடு கட்டி வாழ்றது, இதே மாதிரி ஸ்பேஸில் வீடு கட்டி வீடு கட்டி வாழ்றது நம்ம அவர் எய்ம். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது இடத்துல பண்ணுறதானே. என்றைக்கு இருந்தாலும் இது நிலையானதானே. எப்படி ஒரு ஐயாயிரம் கோடி செலவு பண்ணியிருப்பாங்க.
ஆ, அதுக்கு மேலே செலவு.
ஐயாயிரம் கோடி இருக்கும்.
போய் கிடைக்காது.
ஆட்டை போட்டது ஆட்டை ஒரு அது ஒரு ரெண்டாயிரம் கோடி ஆட்டை போட்டிருப்பாங்க.
ஆண்டை போடுறது. இங்க ஒண்ணும் இல்லை, இந்த பிளாஸ்டிக் போடுறதுக்கு முந்நூறு ரூபாய்ங்க.
இதுக்கு
ம்.
ஒரு கால் கிலோ எடை கூட இருக்காது. அந்த காயத்தோட எடை கால் கிலோ இருக்காது, அவ்வளோதான். சரி, இல்லை இது எல்லாம் போக முடியாதா?
ஏஹ, அதை திறந்து வந்துடும்.
அது காயம் ஆயிரும் ஏதாவது இதாயிரும்.
காயம் உங்களுக்காக இல்லாமல் கூட போகல எல்லாரும். ரைட் ரைட், பாதுகாப்பு தான். அதெல்லாம் அவங்க சௌகரியம். நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
அது திறந்துட்டு யாரும் திறந்துட்டு போயிடுவாங்க, யாரும் திறந்துட்டு போயிடுவாங்க.
இந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த கோயில் மாதிரி எல்லாமே கோயில் மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆ ஆ
ஆ ஆமா,
எல்லாம்
நுழைவாயில்ல
திருச்சி இந்த ஸ்ரீரங்கம் அது அதை வச்சுதான் பண்ணியிருப்பாங்க.
கோயில் மாதிரியே முன்னாடி நுழைவாயில்.
ஆ
இதுலயும் கொஞ்சம் அந்த மாதிரி தான் நிறையா.
பரவாயில்ல, எல்லாம் மூணு மொழியில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப விஷயம், மூணு மொழியில்.
ஆ ஆ ஆ.
தமிழ் கண்டிப்பா இருக்கும்.
ஆ எல்லாம்
தமிழ் இல்லாம இருக்காது.
பெட்டி
தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம்.
எல்லாம் கூட இன்றைக்கெல்லாம் வந்து டெக்னாலஜி இருக்குது, எதில் ஐம்பது மொழியில் கூட போட்டுக்கலாம். பெரிய விஷயம் தான் அதெல்லாம்.
பெட்டிலாம் இப்படிதான் இது பண்ணுவாங்க.
இது வரைக்கும் உட்காந்துக்கலாம், இது வரைக்கும் வந்து உட்காந்துக்கலாம். ஆமாம்,
அந்த ரோல வச்சு.
கிடைக்குது ஜானகி குருவுல
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஜானகி
இல்லை எடுத்துக்க வேண்டியது தானே.
அவ்வளோதான். மறுபடியும் பாரு, பார்க்கறதுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்ல.
ஆ
அது வரைக்கும் பாரு. நாங்களே ஏர்போர்ட்ல உட்காந்துருக்கிறோம்.
எப்ப எப்ப போவீங்க இப்போ? மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி.
திருச்சிரா திருச்சிராப்பள்ளி பன்னாட்டு விமான நிலையம்.
நான் இங்க திருச்சியில தான்.